முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த மாவட்ட இளைஞரணி தலைவராக இருந்தவர் தான் தென்பாண்டி சிங்கம் திரு திருமாறன்ஜி அவர்கள். அவர் வந்து 2003 அவர் வீட்டு சம்மதத்தோடு திருமணத்தை பொன் பார்க்கக்கூடிய நிகழ்வு நடந்து சேர்ந்து திருமணம் எல்லாம் வீட்டின் மூலமாக நடந்திருக்கு. அப்படி நடக்கும் பொழுது இந்த nikitha என்கின்ற நபர், அவருடைய தந்தையார் வந்து பார்த்தீங்கன்னா டெப்டி கலெக்டராக இருந்திருக்கின்றார். அவருடைய தாயார் வந்து அரசு துறையிலே பணியிலே இருந்திருக்கின்றார். ஒரு அரசு துறை குடும்பம், ஒரு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய திருமங்கலத்தை சார்ந்தவர் என்கின்ற காரணத்தினால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தின் காரணமாக ரெண்டு குடும்பத்தாரும் சேர்ந்து திருமணத்தை நடத்தியிருக்கின்றார்கள். அந்த திருமணத்திலே பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணியினுடைய தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து வந்து ஆசீர்வாதம் செய்து ஒரு மிகப்பெரிய அளவில் என்னென்னா அது எல்லோருக்கும் தெரிந்து நடந்த ஒரு திருமணம். திருமணம் நடந்த அன்று இரவே இந்த nikitha என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீட்டிலே வளர்க்கக்கூடிய நாய் வந்து எனக்கு வந்து பிடிக்கலை, இப்படி ஒரு காரணம். உலகத்திலே இந்த மாதிரி திருமணத்திற்கு ஒரு காரணம் வந்து பிரியறதுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த காரணத்தை சொல்லிவிட்டு அன்று இரவே, காலையில் திருமணம், இரவு வீட்டை விட்டு சென்று விட்டு இருக்கின்றார்.